ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் ஒரு புதுசாக ஒரு மிக்சி வாங்கணும் நினைக்கிறீங்கன்னா, இல்லை யாருக்கா ஃபங்க்ஷனுக்கு மிக்சி வந்து நம்ம ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பாருங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஒரு மிக்சி வந்து எப்படி வாங்கணுன்ட்டு இந்த வீடியோவில் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. லாஸ்ட் வீடியோ வந்து குக்கர் வாங்கும்போது எதெல்லாம் கவனிக்கணும்னு பற்றி பேசியிருப்பேன். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் வீடியோ இருக்குது நம்ம சேனலில். இதுக்கு முந்தின வீடியோ அந்த வீடியோ தான், அதையும் பார்த்துக்கிடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம வீடியோவுக்கு போகலாம். மிக்சி வந்து இப்போ வந்து யூஸ் பண்ணுறது 2-3 விதம் இருக்குது. சிலவங்க வந்து சட்னிக்கு மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. சிலவங்க வந்து எல்லாத்துக்குமே ஜூஸரு, மாவு அரைக்கிறது, மசாலா அரைக்கிறது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து 750 மிக்சி வந்து கண்டிப்பாக வாங்கிடுங்க. வாட்ஸ் குறைஞ்சது கண்டிப்பாக வாங்கிறாங்க. சட்னிக்கு மட்டும் யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து 600 வாட்ஸே போதும், அதுவே போதுமானது. அதுவும் நீங்கள் வந்து ஒரு ஷாப்புக்கு வந்து நான் இதே மாதிரி மிக்சி வாங்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஷாப்புக்கு போகும்போது எது சர்வீஸ் நல்லா இருக்குன்னு மொதல் அந்த கடைக்காரர்கிட்ட கேட்டுக்கணும். இப்போ எந்த கம்பெனி ஃபாஸ்ட் மூவிங், எது சர்வீஸ் நல்லா இருக்குன்னு கேட்டு வாங்க. ஏன்னா நம்ம வந்து பொருள் வாங்குறது பெரிய விஷயம் இல்லை, அதை சர்வீஸ் கொடுத்து காப்பாற்றுறது தான் ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இப்போ பொருள் வந்து எங்கேனாலும் ஈஸியாக வாங்கிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் வாங்கிடலாம், இல்லை எங்களை மாதிரி ஹைப்பர் மார்ட்லேயே வந்து கூட வாங்கிக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து சர்வீஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ நீங்கள் ஒரு பொருள் வாங்கும்போது என்ன கவனிக்கணும்னா, வாரண்டி எப்படி இருக்குது, கரெக்டாக இருக்கா, சர்வீஸ் நல்லா பண்ணுறாங்களான்ட்டு அங்குள்ள சேல்ஸ் பர்சன்ட்டை, கம்பெனி பர்சன்ட்டை கேட்டுடுங்க. அவங்க உங்களுக்கு கரெக்டான ஃபீட்பேக் கொடுப்பாங்க. அப்படி மட்டும்தான் நீங்கள் என்ன மிக்சி வாங்கணுமோ அந்த மிக்சி வாங்கிடுங்க. அதான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எதெல்லாம் கவனிக்கணும், அதில் வாங்கும்போது கவனிக்கணுங்கிற விதத்தில் நான் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து மிக்சி வாங்க போகும்போது இதேமாரி டிஸ்பிளே நிறைய வச்சுருப்பாங்க கடையில். நீங்கள் ஆனால் ஒரு மைண்ட் செட்டில் போவீங்க, இந்த கம்பெனி தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி போயிருப்பீங்க. ஆனால் அங்கே இருக்கிற ப்ரொமோட்ரு, சேல்ஸ் பர்சன் இது நல்லாயிருக்கும், இது நல்லா ஸ்பீடாக போகும் அப்படின்ட்டு உங்கள் மைண்டில் பேசுவாங்க. ஓகே, இவ்வளோக்குள்ளே நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்கள் மைண்டில் க்ரியேட் பண்ணி விடுவாங்க. புதுசாக சரி புது மாடல் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் முதல்ல எதை கவனிக்கணுன்னா, நான் இந்த மிக்சி பார்த்தீங்களா, 650 வாட்ஸ் போட்டிருக்கா, 650 வாட்ஸு. அது இந்த மிக்சி தான். இது எப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சட்னி ஜாரு, இது ஒரு மசாலா ஜாரு, இது வந்து இட்லி தோசை மாவு அரைக்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதில் வந்து 1/2 லிட்ரு, 3/4 லிட்ரு, 1 லிட்ரு அந்த மாதிரி ஜாரு வரும். இது வந்து நீங்கள் எதுக்குன்னா சட்னிக்கு மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துன்னா, மிக்சி வந்து யூஸ் பண்ணுறதே ரொம்ப கம்மினா இந்த மாதிரி மிக்சி வாங்கிக்கலாம். அதை விட்டிங்கன்னா அடுத்தது இதில் பாருங்கள், 715 போட்டிருக்கா பவர். இது வந்து ஜூஸர் எல்லாமே வரும். இப்போ வந்து வீட்டில் வந்து பெரியவங்க, சின்ன குழந்தைங்க, உடம்பு சரியில்லாதவங்க இருப்பாங்கன்னா இந்த மாதிரி மிக்சி வாங்குறது ரொம்ப யூஸ்ஃபுல். எல்லாமே ஜூஸ் போட்டுக்கலாம். அதனால் இந்த மாதிரி 750 வாட்ஸு மிக்சி யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இது சட்னி ஜாரு, இது மசாலா ஜாரு, இது இட்லி அரைச்சி இட்லி மாவு அரைக்கிற ஜாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்து நேரில் பார்த்து எது நல்லா ஃபாஸ்ட் மூவிங், எது நல்லா சர்வீஸு, எது வாங்கினா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அந்த மாதிரி பார்த்து வாங்க. நீங்கள் சட்னிக்கு மட்டும் யூஸ் பண்ணுறவங்க இது வாங்கினா உங்களுக்கு வேஸ்ட்டு. ஏன்னா ஜூஸுக்குன்னு நீங்கள் வேறு மிக்சி ஏதாவது வச்சுருப்பீங்க, அது வாங்குறவங்க இது இதில் ரேட்டு வந்து உங்களுக்கு 5000 ரூபா அந்த மாதிரி இருக்கும். 2000 ரூபா எக்ஸ்ட்ரா போட்ட மாதிரி இருக்கும். இது வந்து வெறும் 3500 ரூவா, 3200 ரூவா அந்த மாதிரி வரும். அப்போ அதில் உங்களுக்கு 2000 ரூபா லாபம் மாதிரி வந்துடும். அதனால் நீங்கள் எது வேணுமோ அதை மட்டும், யூஸ்ஃபுல்லானது மட்டும் அதில் பார்த்து வாங்கிக்கிடுங்க. இப்போ இது மிக்ஸி எல்லாமே நீங்கள் பார்த்து ஓகே பண்ணிட்டீங்க, பில் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது, ஏன்னா உங்களுக்கு இங்கே பார்க்கும்போது தான் டிஸ்பிளே பீஸ் காட்டுவாங்க. ஆனால் உங்களுக்கு அங்கே வரும்போது பாக்ஸில் வரும். அப்போ வரும்போது அதில் என்னதெல்லாம் கவனிக்கணும்னா, இங்கே பாருங்கள், இதே மாதிரி மிக்ஸி வந்து ஒரு பாக்ஸில் வருதுன்னு வச்சுடுங்க. அதிலே எல்லாம் போட்டிருப்போம். என்ன பாருங்கள், எம்ஆர்பி ரேட்டு, மாடல் பேர், எல்லாம் சீரியல் நம்பரு, என்ன பேர் அப்படின்னு எல்லாமே 600 வாட்ஸு, 750 வாட்ஸ் எல்லாமே அதில் போட்டுருவான். அதிலே உங்களுக்கு எப்போ மேனுஃபேக்சரிங் டேட்டு கண்டிப்பாக பார்த்துடுங்க, 2023. இதே மாதிரி எல்லா வருஷமும் போட்டிருப்போம் உங்களுக்கு. அடுத்து நீங்கள் என்ன கவனிக்கணும், இந்த டிஸ்பிளேல மூணு ஜார் கொடுத்துருக்கான். அதே மாதிரி உள்ள மூணு ஜார் பாக்ஸில் இருக்கான்ட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அதுதான் உங்களோட மஸ்ட்டு வேலை. அடுத்து வந்து வாரண்டி கார்டு கரெக்டாக இருக்கா, இதுதான் முக்கியமானது. வாரண்டி கார்டு வந்து பின்னாடி இதில் வந்து சீல் அடிச்சிருப்பாங்க. இதை நீங்கள் கவனமாக வாங்கிடுங்க. இதில் வந்து வாரண்டி வந்து மோட்ருக்கு வந்து 5 வருஷம் போட்டிருக்காங்க, ப்ராடக்ட்டுக்கு வந்து 2 வருஷம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி நல்ல யூஸ்ஃபுல்லாக வாரண்டி எல்லாம் செக் பண்ணி இதேமாதிரி பாக்ஸ் வரும்போது வாங்கிடுங்க. அதே இது முக்கியமாக கவனிக்க வேண்டியது வந்து வாரண்டி கார்டில் சீல் அடிச்சிருக்கா, டேட்டு கரெக்டாக போட்டிருக்காங்களா, அது விதத்தில் கன்ஃபார்மாக பார்த்துடுங்க. இவ்வளோ பார்த்தாலே உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு மிக்ஸி வாங்குறதுக்கு கரெக்டாக நம்ம சூஸ் பண்ணியிருக்கோன்ட்டு ஒரு ஐடியா கிடச்சிரும். அவ்வளோதான், இவ்வளோ தான். நீங்கள் மிக்ஸி வாங்கின போது இந்த விஷயம் மட்டும் கவனிச்சா போதும். யூஸ்ஃபுல்லாக எது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி வாட்ஸ் உள்ளது மட்டும் வாங்கினாலே போதும். இது வந்து உங்களுக்கு ஒரு மணி சேவ் பண்ணுறதுக்குள்ள ஒரு ஐடியா தான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.